அது அது அதிர்ஷ்டவசமாக அப்படி விட்டது.
இது ஒரு லக்கியப்பா கடத்தொழில்ன்றது.
ஆ தானே அப்படி இருக்குது.
பேருந்து என்ன உதவ கேட்டா இந்த நிவாரணம் தர உங்களுக்கு.
ஆ இந்த இவைக்கு இன்னுமே விலை தெரியாது. யோசிச்சு பாருங்க, மினக்கெட்டு கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு பிடிச்சு கொண்டு வரவைக்கு வேண்டவ தான் இந்த விலையில வேண்டுவோம் என்று சொல்லியிருக்கணும். விற்கிறவ நான் இந்த விலையை தான் மீன் பொரிச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்னு சொல்ல, சரி வாங்கோ சட்டி எடுங்கோ எண்ணெயை கொண்டாங்கோ நாங்கள் இதில் பொரிச்சு சாப்பிடுவோம் சொல்லி ஒரு ஐயா எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோ ஒன்று படும் படும்.
ரெண்டாயிரம் மூவாயிரம் படமா வாங்க மீன் தந்து விட்றோம், கொண்டு போங்க, வீட்டை சந்தோஷமாக வச்சிருங்க. போட் வந்திருக்கு, போட்டில் இருந்து ரக்கி கொண்டிருக்கிறோம், மீன் வலையில இருந்து ரக்கி கொண்டு இருக்கிறோம். மக்கள் நானூறு கிலோ மீன் வச்சிருக்கிறோம். நானூறு கிலோ ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம். இப்படி மீன்கள் குவிஞ்சு இருக்குதுன்னு பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவைக்கும் இந்த மாதம் தான் சந்தோஷமான. இப்போ ஒரு கிலோ படி விற்கிறேன்டா எவ்வளோ விற்பீங்க?
ஒரு
எங்கண்ட இல்ல எங்கண்ட வீட்டுக்காரங்க காத்தண்டு கிடந்தவையா நித்திர கொண்டவையா இது
ஆ உங்களுக்கு எவ்வளோ அண்ணா பிடி வாட்டிருக்கோம்?
முடியுமா ஒரு முந்நூறு கிலோ கிட்ட.
முந்நூறு கிலோ கிட்ட பிடி வாட்டிருக்கு வேணாம். உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு இவ்வளோ மீன் பிடிபாடுமாண்டு?
சாஜா.
ஆ சும்மா அது. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது SK tamil world. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் காரைநகர் ஒரு கடற்கரை மீன் சந்தையில் நிற்கிறோம். இது சந்தையில் ஒரு மீன் பிடிக்கிற வாடி என்று சொல்லலாம். தாளையடி என்று சொல்லி ஒரு மீன் பிடிக்கிற வாடியில் தான் நிற்கிறோம். இங்கே என்ன காரணத்துக்காக இன்றைக்கு வந்தாங்கன்னு சொன்னால், உண்மையாகவே மூன்று மாதம் இந்த கடலுக்கு கடற்தொழில் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்த மீனவர்களுக்கும் மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று இன்றைக்கு நடந்திருக்கு. என்னென்னு சொன்னால், ஆயிரம் கிலோகளுக்கு அதிகமான மீன்கள் பிடிபட்டிருக்கு. அதாவது ஒரு போட்டில் சென்றவர்களுக்கே முந்நூறு நானூறு ஐநூறு கிலோக்கள் கூட மீன்கள் பிடிபட்டிருக்கு. அதே மாதிரி இங்கே ஆயிரம் கிலோவுக்கு மொத்தமாகவே ஆயிரம் கிலோவுக்கு அதிகமான மீன் பிடிபட்டிருக்குது. சரியான சந்தோஷத்தில் இங்கே இருக்கிற மீனவ மக்கள் எல்லாம் அந்த மீன்களை எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். அதுகளை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த மீனாளர்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரின்னு சொல்லி பல விடயங்கள் இது அவங்க சந்தோஷத்தை நாங்களும் பங்கு கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா மீன் எவ்வளோ அள்ளி கொண்டு வரீங்கன்னு பாருங்க. இன்றைக்கு பாருங்க எவ்வளோ மீன், அதாவது முழுக்க இதெல்லாம் முழுக்க சூட மீனாம்மா. அது இன்றைக்கு தான் இவ்வளோ அப்படி வந்திருக்கு. இல்லை இது முதல் வாரதா?
போகல, நாளும் போகல.
ஆ
காத்து மழையான போகல.
ஆ இன்றைக்கு நிறைய ஒதுங்கி.
ஆ இவ்வளோ நாளும் காற்று மழைன்றதுல போக இல்லையா? கனகாலத்துக்கு அப்புறம் இன்றைய போன இடத்த ஆ எவ்வளவு மீன் கறி ஒதுங்குதுன்னு பாருங்க.
யூடியூப் படிங்க. எந்த யூடியூப்?
எத்தனை கிலோமா வேற இவ்வளவு இதுல இருக்கிற எல்லாம் எடுத்தான்.
தெரியாது என்ன.
இந்த மீன்களை நீ என்னம்மா கருவாடு போடுறதோ இல்லை ஏற்றுறதோ? ஆ ஆ ஏற்று வே கொழம்புக்கு அனுப்புறதானே? பாருங்க இவ்வளோ மீன் பாருங்க, முழுக்க சூட மீன் தானேண்ணாம்மா. பார்க்கவே ஆசையாக இருக்கு அவ்வளோ மீன். அதாவது வேற வேற மக்களுக்கு பட்டிருக்கா இல்லை இது தனியாக ஒரு அந்த ஆ ஓ அப்போ இது ஆ இந்த மாதத்துலாம் சூட வர்றது. ஆ இந்த மாதத்துலானா இங்கே சூட மீன் வர்றது. இவ்வளோ காலம் இந்த பெரிய காத்தால போகலையா. இங்கே மட்டுமே, அதாவது இங்கே இந்த கொட்டிலுக்கு மட்டுமே இவ்வளோ மீனண்டா உங்களுக்கு தெரியும். இங்கால ஒரு கொட்டில், அங்கால ஒரு கொட்டில், அப்படி பல கொட்டில்கள் இருக்குது. எல்லா கொட்டிலுக்கையும் இப்படித்தான் மீன்கள் வந்திருக்கு. இன்றைக்கு தான் பிடிபட, இனி நாலு நாளண்டைக்கும் வருமா அப்படி காற்று போவா என்ன வேணாம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அடுத்த குடில், அடுத்த ஒரு கொட்டிலையும் இங்கால அடுத்த போட்டில் வந்த வரைக்கும் இவ்வளோ மீன்கள் பிடிபட்டிருக்கு. இதெல்லாம் ஒரே போட்டில் போய் பிடிச்சாரதோன்னா இல்லை
அதுதான் போ
ஒரு போட்காரர் தான் இவ்வளவு என்னென்ன
என்ன வலை நீங்கள் இரவு போட்டுட்டு வர இவ்வளோ மீன்கள் பிடிபட்டிருக்கும் அப்படியே?
விலையோட இது இது ரெண்டு மணிக்கு தான் போகுது.
ஆ போய் இரவு ரெண்டு மணி போய் வலை வீசி அப்படியே இழுத்தோண்டு வர.
போட்டு இழுத்து கொண்டு வரோம்.
ஆ இரவு ரெண்டு மணி போய் அப்படியே பிடிச்சோன்னு தான் ஏராளமான மீன்கள் இதில் பிடிபட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, இது ஒரு குடில் மட்டும் இல்லை, இப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய குடில், நாலஞ்சு குடில்களில் மீன்கள் பிடிபட்டிருக்கு. எல்லாத்தையுமே பார்ப்போம், எல்லாம் எப்படிப்பட்ட மீன்கள்னு சொல்லி. எல்லா இடத்தையும் சூட மட்டும்தான் பிடிபட்டிருக்கு. இன்றைக்கு தான் நான் அவ்வளோ மீன் பிடிபட்டிருக்கு.
ஓ, அந்த காற்றுக்கு
ஆ
கொஞ்சம் கூட வந்துடும்.
ஆ வளமையாக அப்படி வாரதோ?
ஓ, வளமையாக இது பொங்கலுக்கு பிறகு தான் இது நம்மள கொஞ்சம் முந்திட்டு.
ஆ ஆ பொங்கலுக்கு பிறகு தான் இவ்வளோ மீன்கள் வளமையாக பிடி வர்றது. இந்த முறை கொஞ்சம் முதலே பிடிபட்டிருக்குன்னு சொல்லி சொல்லினோம்.
இதுதான் சீசன்.
இந்த மாதம் இதுதான் சீசன். போன வருஷமெல்லாம் இப்படி பிடிபட்டதோ?
சீசனாக இப்படி தான் குறைவு தான், இப்படி தான்.
இப்படி தான் பிடிபட்டது.
ம்
சாதாரணமாக உங்களுக்கு எவ்வளோ இது இப்போ பிடிபட்ட மீன்கள் எல்லாம் இந்த கொழும்புக்கு தான் ஏற்றுவீங்க.
ஓ, குழம்புக்கு கூலர் இருக்குது.
எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு இதில்?
லாபம் ஒரு நாளைக்கு மார்க்கெட் கூடும், ஒரு நாளைக்கு மார்க்கெட் கூடும். இன்றைக்கு மார்க்கெட் குறைவு.
ஆ இப்போ தொடர்ந்து இப்படி பிடிபட்டு இருந்தால் மார்க்கெட் வராது.
தொடர்ந்து வராது. காற்று மழைண்டா போயிடாது.
ஆ
இருந்துட்டு கொஞ்சம் ஆட்கள் சேரண்டாக தான் போகலாம், மற்றபடி போயிடலாம் கஷ்டம். காற்று தானே, அதுகள் போயிடலாம். வள்ளங்கள் கவலம் தண்ணி அள்ளி வைக்கும், கஷ்டம்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோ மீன் ஐயா குடி வருது உங்களோட விலைக்கு?
மூவாயிரம் ப பரவாயில்ல, இருநூறு கிலோ முந்நூறு கிலோ
ஒரு ஆளுக்கு நூறு கிலோ.
ஓ, நூறு நூற்றம்பது கிலோ இருநூறு கிலோ வந்து.
ஒரு விலைக்கு பார்த்தீங்கன்னா நூறு
ம்
இதுக்கு பேர் சூட மீன் என்ன?
ஓ, சூடை சாலைன்னு சொல்கிறது இது.
இந்த அதாவது இந்த ஒரு வருஷத்துல தை மாதம் தை மாதத்துல தான் இப்படி பிடி வர்றது.
ஆ, இதுதான் சீசன் சீசன்.
தை மாதத்துல.
ம் ச மற்றது நெடுஞ்சாலை, நெடுஞ்சூடை, மற்ற சகடி சூடு.
ஆ என்ன பேர்கள் இதுக்கு? ஆ தகடு சூடா. இதுல நாலஞ்சு மீன் விதம் இருக்கா?
ஆ ஓ, அஞ்சாறு ஐட்டம் இருக்கு.
உங்களுக்கு எவ்வளோ அண்ணா பிடிபட்டிருக்கும்?
முடியுமா ஒரு முந்நூறு கிலோவுக்கு கிட்ட.
முந்நூறு கிலோ கிட்ட பிடிபட்டிருக்கு. வேணாம்.
உங்களுக்கு தெரியுமா இன்றைக்கு இவ்வளோ மீன் பிடிபடுமாண்டு?
சேஜ இது ஒரு லக்கியப்பா கடத்தொழில்ன்ற.
ஆ, இஷ்டவசமாக பிடிபட்டது. ஆ, அது இந்த கடலுக்கு மட்டும்தான் இப்படி பிடிபட்டது. அங்கால திருவாடினில
ஆனால் அது சரியில்லை, ஆனால் பட்டிருக்கும்.
பட்டிருக்கு வேணா. இந்த காத்தால தான் இவ்வளோ மீன் பிடிபட்டது.
காத்துக்காயும் பிடிபடுறது, சீருக்காயும் பிடிபடுறது. இந்த காத்துக்காய் பிடிபடுறது இப்போ.
ஆ அதான். ஆ, இதுதான் சீசன் என்னென்ன?
ஓ, இனி சூடா சீசன்.
இவ்வளோ நாள் போகாதத்துல திடீரென்று போய் பிடிபட்டது இல்லை வளமே?
அந்த காத்துக்கு இந்த மீன் கிடந்ததாகெல்லாம் போயில்லை.
ஆ, இவ்வளோ நாளும் முதல் போயிருந்தாலும் இப்படி பிடிச்சிருக்கலாம் என்ன?
ஓ,
இந்த மீன் பிடிக்கிறேன்னா நீங்கள் என்ன கன தூரம் உள்ளே போய் பிடிக்கணுமா இல்லை நார்மலாக முன்னுக்கே பிடிபடுமா?
இப்போ கரையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே
ஆ, கரையிலேருந்து பத்து கிலோமீட்டருக்குள்ளே பிடிபட்டிருக்கோம். இப்போ நீங்கள் இதை ஒரு கிலோ படி விற்கிறேன்னா எவ்வளோ விற்பீங்க?
ஒரு கிலோன்னே சந்தையில் போகிற விலை தான்.
சந்தை விலை தான். இப்போ நீங்கள் சந்தைக்கு கொடுக்குறீங்களா தானே, கொழும்புக்கு ஏற்றுறதா?
கொழும்பு சந்தை, கொழும்பு, அதான் கொழும்பு சந்தை.
ஆ ஆ ஒரே நடு, அதாவது ஒரே போட்லேயே போய் எவ்வளோ மீன் கொண்டு வந்துருப்பீங்களா இல்லை?
ஓ
ஆ, ஒரே இதுலேயே போய் எவ்வளோ கொண்டு வந்துருப்பீங்க? அப்பா, எவ்வளோ மீன் அண்டு பாருங்க. இதுக்குள்ள எங்களுக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. சூடா மீன் பொரிச்சு சாப்பிட வேறு லெவலில் இருக்குமே என்ன?
ம் என்னவா
ஆ அண்ணன் எண்ணெயும் சட்டியும் ரெடி பண்ணுறார். இங்கே பாருங்க, இங்கே ஒரு அடுத்த இதில் வச்சு தட்டி கொண்டிருக்கணும். வெறும் சூட மீன் மட்டும்தான் அண்ணன் இதில் பிடிபாட்டிருக்கும், இல்லை வித்தியாசமான மீன்களை மாட்டியிருக்குமோ?
இன்றைக்கு சூடாக பிடிபட்டிருக்கண்ணே.
ஆ,
அப்படி இல்லாட்டி வெங்கனா காரல்,
வெங்கனா கேரல்.
வெங்கனா காரல், பேச்சாலை அப்படியெல்லாம் பிடிபடும்.
ஆ, இது இந்த சீசன் எத்தனை நாள் எவ்வ எவ்வளோ மாதம் மட்டும் இது நீங்கள் இப்படி சூடா மீன் பிடிச்சு கொண்டிருப்பீங்க? எப்படி பிடிச்சு கொண்டிருப்பீங்க?
கூடுதலாக மாசி வரைக்கும் பிடிக்கிறவன். மாசி பங்குனி
ஆ, மாசி முரல்லானே என்ன?
சூடைக்கும் சீசன் தான்.
ஆ, சூடைக்கு மாசி மட்டும் பிடிக்கலாம் வேணாம். எல்லா கடலுக்கும் வரும். திருவாடினில அங்கால எல்லா கடலும் வரும்.
ஓ ஓ ஓ மதக்காரன் பிடிப்பாங்க கூட.
ஆ, மாதல். ஆ சரி. ஆ, மாதல் கூடுதலாக பிடி வரும் வேணாம்.
மாதெல்லாம் முரல் கூட அப்படி வரும் என்ன மாசி.
ஓ
ம், இன்றைக்கு நீர் கன மீன் பிடிபட்ட சந்தோஷத்தில் எங்களை சும்மா கொண்டு போக சொல்கிறார். கறிக்கு மீனை சும்மா கொண்டு போவாங்கன்னு சொல்கிறார். அவ்வளோத்துக்கு ஆகல் சந்தோஷத்தில் நிற்கலாம்.
அவர் தான் பஸ்ஸா முதலாளியாக.
அவர் தான் முதலாளியா? அவர் தான் முதலாளியாம். அவ்வளோத்துக்கு சந்தோஷம். அது தூண்டில் ஒன்றா அதில் கொழுவி கிடக்கிறது.
ஓ
ஆ, இந்த கடலுக்கு தூண்டில் மீனும் பிடிக்கிறதா?
சூடு, இந்த சூடியா குத்தி போட்டு தான் பிடிக்கிறோம் நாங்கள்.
ஆ, இந்த சூடியை குத்தி போட்டு தூண்டிலும் வச்சிருக்கணும் மீன்கள் பிடிக்கிறதுக்காக. உண்மையாகவே எங்களுக்கே பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ மீன் பிடிபட்டு இருக்கிறது. இது நாளைக்கு வராது என்ன?
ஆனால் சில வேளை இது நாளைக்கும் பெறாதண்ணே.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஒவ்வொரு வருஷமும் இப்படி பிடிப்பீங்களோ மீன்? இல்லை ஒவ்வொரு வருஷமும் இந்த அளவுக்கு பிடி வருமா இந்த மாதம்?
ஓமாம் ஓமாம். இந்த மாதம்
அப்போ உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அது கொழும்பு போகிற வில்லையை போட்டு தானே.
சரி, லட்சக்கணக்கில் வருமோ?
இல்லை இல்லை, லட்ச லட்சக்கணக்கில்.
லட்சக்கணக்கில் வராது. ஆ, நாங்கள் பார்த்தோம் இவ்வளோ மீனை பார்த்தா லட்சக்கணக்கில் வருமானு சந்தோஷம்.
ஏ இல்லை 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 இல்லை.
அந்த அளவுக்கு வராது. ஆ, ஆனால் பரவாயில்லை, வளமையாக செய்கிற வியாபாரத்தை விட இப்போ பரவாயில்லை.
ஓ
எவ்வளோ பிடிபட்டதில் பார்த்தீங்கன்னா தட்டி கொண்டே இருக்கணும். இது எவ்வளோ நேரத்துக்குள்ள எவ்வளோ மீன் தட்டி முடிப்பீங்க? இது மீன் தட்டுறேன்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா எவ்வளோ நேரத்துக்குள்ளே தட்டி முடிப்பீங்க?
ஆமாம் ஆமாம். எப்படியும் பன்னெண்டு மணி செல்லும்.
பன்னெண்டு மணி செல்லு வேணாம். பெரிய வேலை தான் இப்படி என்ன தட்டி தட்டி எடுக்கிறது.
ஆமாம்.
பழுதாகாதோ இப்போ பன்னெண்டு மணி வேணும் தட்டி கொண்டு நிற்க?
இல்லை இல்லை இல்லை, இது விடியப்புறம் பட்ட சூட தானே.
ஆ, விடியத்தான் இது. ஆ, ரெண்டு மணி பிறகு தான் இது பிடிபட்டது. ஆ, நீங்கள் ரெண்டு மணி பிறகு தான் போட்டு கொண்டு போனீங்க.
ஆமாம் ஆமாம். ஓ
ஆ ரெண்டு மணி பிறகு தான் இவ்வளோ பிடிபட்டிருக்கு. இது சாதாரணமாக இப்போ நீங்கள் அப்படியே வலையை வீசி போட்டு எடுத்து இழுத்தோண்டு வாரதோ விலங்கையில்?
ஓ, இழுத்து கொண்டு வரோம்.
ஆ இழுத்து கொண்டு வரைக்கும் அப்படியே அப்படி ஒரு ஒரு மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலத்துக்கே இது பிடிபட்டுரும்.
ஓ ஆமாம் ஆமாம்
ஆ இனி இந்த மாதம் ஃபுல்லாக இப்படி பிடிபட்டு இருக்கு வேணா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
ஆ பிரச்சனை இல்லை.
ஒன்பது ஒன்பது மணி வழியா நாகராஜ் சாந்த நாகராஜா.
ஆ மூன்றாம் மாதம் மட்டும் பிடிபடும். இந்த இடத்தையும் பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான இடம். இது என்ன மரம் ஐயா?
தாழை.
தாழ மரம். அழகான ஒரு மரம் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு கொட்டில் அதே அளவான மீன்கள் பிடிபட்டிருக்கு.
இன்றைக்கு தான் படிச்ச கிடக்குது. இவ்வளவு நாளும் பத்து எட்டு கிலோ பேருந்து என்னண்ணே உதவ கேட்டா பேருந்து நிவாரணம் தராயிரம் உங்களுக்கு.
இந்த ஆ இண்டே தானே பிடிபட்டிருக்கு. ஆ இண்டே தானா பிடிபட்டிருக்கு. இவ்வளோ நாளும் எட்டு கிலோ.
இவ்வளவு நாளும் பத்து கிலோ எட்டு கிலோட போய் தான் இவ்வளவு
அது இந்த சீசனு தான் நம்ம வாரது என்னம்மா?
ஆ அந்த காத்தோட எங்கேயோ வந்து இன்றைக்கு வந்து விடுதங்கி நான் வந்து நாளைக்கு போதும்.
அப்போ இந்த சீசன் இண்டே தான் துவங்கி இருக்கா?
இப்போ இருக்குது அது காத்து மழையால
ஆ காற்று மழையாலேயும் போயிடாமல் இருந்தது கடலுக்கு. இன்றைக்கு தான் போயிருக்கணும். சூட மீன் மட்டும்தான் பிடிபட்டிருக்கோம். உங்களுக்கு அந்த மற்ற மெல்லிய மீன் நீளமாக இருக்குது, அதுகள் என்ன மீனாக்கா?
அதான் இதுதான் சூட, இதுதான் நடிப்பினம். அதெல்லாம் கடல்ல ஓடும்.
அதெல்லாம் திருப்பி கொட்டுறது, அதெல்லாம் சரி வராதா? உங்களுக்கு சாதாரணமாக எவ்வளோ மீன் பிடிபட்டிருக்கு?
எங்கண்ட இல்ல எங்கண்ட வீட்டுக்காரங்க காத்தண்டு கிடந்தவையா நித்திர கொண்டவையா இதுக்குள்ளே அந்த போட்டுக்காரு
ஆ உங்களோட மீன் தான். நீங்கள் வேறு ஆ வேறு ஆக்களை தட்டி கொடுக்குறீங்க. ஆ எவ்வளோ பிடிபட்டிருக்கு இதுக்கு?
காட்டி கொடு. இதுக்குள்ள எவ்வளவு வேண்டு தெரியும்? ஒரு நூறு நூறு கிலோ வரும்.
ஒரு நூறு கிலோ? ஆ நூறு கிலோ இதுக்கு பிடிபட்டிருக்கு.
இவ்வளோ நாளும் காத்து மழைக்கு கிடந்து விட்டு இன்றைக்கு போடு.
ஆ இவ்வளோ காலமே காற்றும் மழைக்கும் வீடுகளில் தான் நம்ம படுத்திருந்த, கடலுக்கே போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருந்தவ.
சமைக்கவே முடியல. இந்த கடலுக்கு எங்க போ?
வெளியிலேயே வீட்டை விட்டு வெளியிலேயே இறங்க முடியாதான், அவ கடலுக்கே போக முடியாத சூழ்நிலையில் இருந்தவையா. இன்றைக்கு போன இடத்த இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமாக இவ்வளோ மீன்கள் பட்டிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கோம் நம்ம.
இது இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு மேல வீட்டுல இருக்கிறேன்.
ஆ ரெண்டு மூணு மாதம் மேலே வீட்டில் இருந்தது.
மேரியில ஒன்றும் இல்லை தானே தம்பி.
ஆ மாறி. ஆனால் மழை காலம் தானே மீன்கள் கொஞ்சம் பிடிபடுறன்ற
அதென்ன அது இப்போ எல்லாம் அவன் ரோலர்காரர் வந்து எல்லாம் அழிச்சு போட்டான்.
காலநிலை மாற்றம் இங்கே பிடிபடாது.
ரோலர் வந்து எல்லாம் அழிச்சு போட்டான்.
ஆ இந்தியா ரோலர் வந்து அழிச்சோண்டு போடுவான். ஆனால் அடடடா இந்தியாவிலேருந்து வர ரோலரால் காலநிலைகளில் அந்த மீன்கள் இந்தியா மழை காலத்தில் பிடிக்கிறதா இப்போ பிடிக்கவே முடியுது இல்லையா?
அவன் தான் எல்லாம் அழிச்சு போட்டான்.
நான் முழு மீன்களையும் அழிச்சு கொண்டு போயிட்டு நம்ம சொல்லி கவலைப்படேன்.
ஆம்பளைகள் வாதிகள் விட்டு வீட்டுல படுக்கணும் நல்லா இல்லாத படுத்து கொண்டு சாப்பாட்டை கொண்டா போ.
மாதம் எப்படி வேணுமா?
பங்குனி ஆம்பலும் படும்.
பங்குனி மாதம் மட்டும் பாடுமா? சுமார் எத்தனை கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள்? அஞ்சூறு கிலோ? ஆ நானூறு கிலோ வரும் இதுக்கு இருக்கிற மீன்கள். தடியில் போட்டு இழுக்க இழுக்க கொட்டணுமா இல்லை கையால் எடுத்து எடுத்து போடணும்?
சிலது கொட்டணும், சிலது பிடுங்க வேணும்.
ஆ சிலதுகள் கொட்டணுமா, சிலதுகள் கையால் பிடுங்கி பிடுங்கி போட வேணுமா?
தலை பிஞ்சா எடுக்காயினம்,
ஆ தலை பிஞ்சா எடுபடாது மீன்.
அவை எடுக்காயினம்.
ஆ முழுசாக கொடுக்கணும். ஆ மூணு மீன். அப்போ ஒவ்வொரு மீனாக பார்த்து பார்த்து தான் எடுப்பினா?
பார்த்து பார்த்து எடுக்க வேணும்.
அடடடடா. இதுல எல்லாம் நுட்பமாக எடுக்கணும். இவ்வளோ மீன் பிடிபட்டு விட்டோன்னு சொல்லி சும்மா பிச்சு குச்சு எடுக்க முடியாதாம். த ஆ தலை பிஞ்சா எல்லாம் எடுபட மாட்டேனமா, அழகாக எடுத்து கொடுக்கணும்.
மானமாக விற்கலாம்.
கீழே மீன்களை பாருங்க.
இங்க பாருங்க எப்படி மீன்கள் குவிஞ்சு இருக்குதுன்னு பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவைக்கும் இந்த மாதம் தான் சந்தோஷமான, அது பிறகு இப்போ தானே கடலுக்கு போய் ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குது பாருங்க.
அவரை அவரே அப்படிங்க வடிவா.
டேய் எனக்கு என்ன படம் எனக்கு அது
இவர் தான் மே பஸ்ஸா? இவர் தான் பஸ்ஸாவாம்.
சரி சரி அடுக்க.
அவரை வடிவாடுங்க அண்ணா, நீங்க போட்டியில போடலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே சரியான சந்தோஷத்தில் இருக்கு நம்ம அவைகள். எங்களுக்கு மீன் கூட, அதாவது ஒரு தட்டி கொண்டு அண்ணா கட்டாயம் வாங்குவோம், மீன் தந்து விட்றோம், கொண்டு போங்க, வீட்டை சந்தோஷமாக வச்சிருங்கோ, எங்களோட சந்தோஷத்தை நீங்களும் பங்கு கொள்ளுவோம். அதான் அந்த அளவுக்கு அதிகமான லாபம் இல்லை. நான் கேட்டால் இது ஒரு லட்சம் ரூபாய்க்கு வரும். அதாவது ஒரு ஒரு ஆக்கள் நானூறு கிலோ மீன் வச்சிருக்கிறோம், நானூறு கிலோ ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கலாம்ன்றா இல்லை. ஆனால் லாபம் கிடைச்சிருக்கு அவைக்கு. இதை பெரிய லாபம் இல்லாட்டியும் லாபம் கிடைச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தை எங்களுக்கும் பங்கு தருகிறவன்டேக்கு எனக்கு உண்மையாகவே சரியான சந்தோஷமாக இருக்குது. இந்த போட்டுகளில் தான் அவர்கள் சென்று கடலுக்கு சென்று மீன்களை பிடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னா அவர்களுக்கு, அதாவது சொன்னேனே, மழை புயல் காரணமாக ஒரு மூன்று மாதம் தொழிலே இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஒரு இவ்வளோ மீன் கிடைச்சது பெரிய சந்தோஷமாக இருக்குது அவைக்கு. ஓகே, நான் பார்ப்போம் என்ன எத்தனை, அதாவது நாங்கள் இதில் பார்த்ததுல நிறைய குடிசைகள் இருக்குது. அந்த குடிசைகளை பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. அந்த குடிசைகளில் வந்து இருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி அவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி அதில் அண்ணா சொல்கிறார், நான் சொன்னேன் மீன் பொ பொரிச்சு சூட மீன் பொரிச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்னு சொல்ல, சரி வாங்கோ சட்டி எடுங்கோ எண்ணெயை கொண்டாங்கோ நாங்கள் இதில் பொரிச்சு சாப்பிடுவோம் சொல்லி ஒரு ஐயா எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். அவ்வளோத்துக்கு ஒரு சந்தோஷமான மீனவ மக்கள் இவர்கள். இவர்களுக்கு இவ்வளோ மீன் பிடிபட்டது உண்மையாகவே எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. இன்னும் தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. மறக்காமல் புதுசாக யாராவது இருந்தால் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சொன்னால் அந்த கடலுக்கு சென்று மீன் போட் வந்திருக்கு, போட்லேருந்து ரக்கி கொண்டிருக்கிறான், மீன் வலையில இருந்து ரக்கி கொண்டு இருக்கிறான். இப்படி இப்படி தான் இவர்கள் போய் மீன்களை பிடிச்சு கொண்டு வந்து ரக்கி கொண்டு இருக்கிற பாருங்க. இப்போ அண்ணா சொன்னவர் நீங்கள் போய்க்க வந்து எங்கள்கிட்ட மீன் வேண்டி கொண்டு போங்கன்னு சொல்லி நாங்கள் போய் கேட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி தாராரோ அண்ணா தாராரோன்னு சொல்லி. அண்ணா மீனுக்கு வந்துவிட்டோம்.
சொப்பிங் கூட சொப்பும் கூட
சொப்பின்னு இல்லையா அண்ணா? அண்ணா எங்களுக்கு மீன் தாரத்துக்கு நல்ல மீனாக பாருங்க. இப்படி ஒரு நல்ல உள்ள இவைக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம் தான் மீன்கள்.
இங்க இதுகளும் எங்கேயும் எங்கேயும் ஒன்று ரெண்டு பாடமாப்பா அப்படி நகர
பஸ் ஆ இது என்ன மீன் அண்ணா? நகர. ஆ நல்ல மீனோ. ஆ இன்றைக்கு வேண்ட புண்ணியமாக கொண்டு நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம் மீன்கள்.
பத்திய மீன்
சரியோ?
கொதிக்கல நல்ல வந்து பாட்டு பாடிருக்காங்க.
சொதிக்கோ
இதுவும் இது நல்ல இது அரைச்சி கறி வைக்க நல்ல
அடைச்சி கறி வைக்க
அரைச்சி எப்படி கறி என்ன அரைச்சி கறி வைக்க
தெரியல. சூட சொதிக்கு தானாம் நல்லம். ஆனால் நாங்கள் கூடுதலாக சொதிய சொதியும் வச்சிருக்கிறோம். ஆனால் அதிகமாக முரெல்லாம் சொதி வைக்கிறது கூடுதலாக நாங்கள் சூட பொரிக்கிறது தான்.
கொதிச்சு குழம்பு வச்சா
பொரிச்சு குழம்பு வச்சா நல்லா. அண்ணா நிறைய போகிறீங்க அண்ணா, காணும் அண்ணா. அச்சோ இது மீன் அஞ்சு கிலோக்கு மேலே வந்திருக்கு. வணக்கம் ஐயா, எத்தனை வருஷமா தொழில் செய்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
ஆ இப்போ ஐம்பத்தி எட்டு வயதாச்சு.
சின்ன வயதுலேருந்து செய்கிறீங்க.
ஆ சின்ன வயதுனா ஒரு பதினெட்டு வயதுக்கு அப்புறம்.
இவ்வளோ பேரையும் பார்த்தோன்னு வந்திருக்கோம் ஐயா. ஆனால் உங்களை பார்க்க தான் எங்களை சரியான சந்தோஷமாக கிடக்குது இதில் இருக்கிற ஆக்களை. வயதுன ஐயா?
ஐம்பத்தி எட்டு.
ஆ, இதே மாதிரி உங்களுக்கு முந்தியும் பிடிவாட்டு இருக்குமா ஐயா? மீன்கள் இவ்வளோ பிடிவாட்டு இருக்கும் வேணா ரெண்டாயிரம் மூவாயிரம் மட்டும் படுமா?
ஓ ஓ ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோ ஒன்று படும் படும்
ஆ,
ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோவா?
கிலோ ஆ
கிலோ படுமா? உங்களுக்கு பேர் என்ன ஐயா?
சில வாழையோட கொண்டு போய் கொட்டி விடுவோம். நே நேரஞ்சேண்டா மீன் பழுதா போகும் தானே,
கொட்டி போடு.
ஆ ஆ
அப்போ நாங்கள் கொண்டு கொட்டி போடுவோம்.
மைக் எங்க ஐயா?
ஆ இது உங்களோட பேர் என்ன ஐயா?
கண்ணன் கே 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 கேன்னு சொல்லுவோம்.
கண்ணன். ஆ, கண்ணன் கேக்கு அண்ணா ஒரு ஐயா ஒரு பெரிய கிங்கா தான் இருக்கா.
அதான் கேட்க என்ன காரணம் இருக்கு எல்லாருக்கும் தெரியும்.
கெதியா வீடியோ எடுக்க வேணா கெதியா கொண்டே சூடையா கொடுங்க, உங்களோட வீட்டுக்காரிகள் சமைச்சு தரேன்னு சொல்றாரு ஐயா. நன்றி ஐயா.
சரி, நன்றி நன்றி.
அதுல ஒரு தாழை மரம். இந்த தாழை மரத்துல இருக்கிற காயை பாருங்க, ஒரு அன்னாசி பழம் மாதிரியே இருக்கு. பார்க்க நல்லா வட்டிவா இருக்குது.
என்ன காய் இது?
அன்னாசி பழம் மாதிரியே இருக்கு. அண்ணா என்னன்னு தெரியல, தாழை மரத்துல இந்த காய் இருக்கு.
தாளங்காய். தாளமரம்.
மீன்கள் பாருங்க, கொண்டே கழுவினோம். அதாவது மீன் தட்டி போட்டு கொண்டு உப்பு தண்ணியில கழுவி கழுவி தான் திருப்பி கொண்டாந்து கழுவி கொண்டு வரணும் பாருங்க.
மோர் குடியர் என்ன பைவால
இனி திருப்பி நாளை விடிய வேண்டாம் போறது. நாளை விடிய தான் மறுபடியும் நாளைக்கு விடிய ரெண்டு மணிக்கு தான் கடலுக்கு போவினோம். ஓகே, கழுவி கழுவி கொண்டு வந்து அந்த கூட்டைக்க போட்டு நிரப்பினோம். கூட நீங்க பிடிக்க பிடிக்க போயிலையோ?
இந்த பூ இல்லை, சுகம் இல்லை, பூ இல்லை.
ஆ, காய்ச்சலால போகலையா?
இது என்ன விலையை
நீங்க கருவாடு விற்கிற நீங்களாமா?
கருவாடு என்ன விலையை கொடுக்குறீங்க அப்ப? சூட கருவாடு எல்லாம் கிலோ?
சூட இப்போ நான் போடுற இல்லை, உண்டி நானூறுரூவா.
ஆ, நீங்க வச்சுக்கிற கருவாடுகள் என்ன என்ன கருவாடு கிடக்கு அப்ப?
இப்போ ஒன்றுமே இல்லை.
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வெளிநாட்டுக்காரர் வந்து எடுக்கிறேன் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் எல்லாம் போடுவீங்க என்ன?
ஆ அப்போ போடுவோம். ம்
கடைசியா என்ன விலை கருவாடு போகுது இப்போ?
கட்டா கருவாடு எண்ணாயிரம் ரூபா.
எண்ணாயிரம் பெரிய கிலோ.
சீலா கருவாடு எல்லாம் எண்ணாயிரம் தான்.
ஆ ரைட்.
இது என்ன எப்போ போட்ட வேலையை கிளியர் பண்ணி கொண்டீங்க? நேற்று கடலில் போட்டதா?
ஆ நேற்று போட்டோம்.
ஆ, நீங்கள் காய்ச்சலால போகல. ஆனால் இன்றைக்கு நல்ல இன்னும் சூட மீன்கள் பாட்டு இருக்கு. நீ நாளை போவீங்களோ?
ஓ நாளைக்கு.
இது சீசனு வளமையாக படுறது தானே என்ன ஐயா?
ஆ இந்த மாதம் பரவாயில்ல.
இந்த மாதம் படும்.
விலைக்கு என்னண்டு ஐயா மீன் நின்று பிடிக்கிறது என்ன சரியா நல்லா அடிச்சு வந்துருக்கு கடல்ல.
ஆமாம், உயரத்தான் போடுறோம்.
உயர ஆ
ஆ, அங்கே தூ அங்கே போனால் எல்லாம் இருக்காதோ?
அதில் இப்படி தான் ஓடும், பெரும் கடலை ஓடும், ஒன்றும் செய்யாது.
ஆ, கடலை பற்றி தெரிஞ்சிருக்கணும் என்ன ஐயா, நிறைய விஷயங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலர் வந்துட்டுது. இந்த ஏத்துறதுக்காக கூலர் வந்துட்டுது. இங்கே பாருங்க, மீன்கள் கழுவி கொண்டே இருக்கணும்.
கூடையை தூக்கி கொண்டே கூலரில் ஏற்ற போயினோம். சரியான வெயிட்டாக இருக்கும். இந்த கூடை அப்படி எத்தனை கிலோ இருக்கும் அண்ணா? அறுபத்தஞ்சு கிலோ, எழு எழுபது கிலோ இருக்கும். அறுபத்தஞ்சு எழுபது கிலோ இருக்கும். மீன் பண்ண தூக்கி இப்படியே நிறுத்து பார்ப்போம் எத்தனை கிலோ இருக்குன்னு பார்ப்போம். ஆ
எண்பத்தஞ்சு இல்லை, எண்பத்தி மூன்று கிலோ.
எண்பத்தஞ்சு நிற்கிது. எண்பத்தி எண்பத்தொரு கிலோ நிற்கிது. அப்படியே இந்த பெட்டியலுக்கு போட்டு நிரப்ப சரி. அவையல் சொல்கிறதான் பில்லு பிடிக்கிற. நேற்று முந்நூறுரூவா போனதா? இப்போ இவைக்கு இன்னுமே விலை தெரியாது. யோசிச்சு பாருங்க, மினக்கெட்டு கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு பிடிச்சு கொண்டு வரவைக்கு வேண்டவ தான் இந்த விலையில வேண்டுவோம் என்று சொல்லியிருக்கணும். விற்கிறவ நான் இந்த விலையை தான் விற்பேன்னு சொல்லி விற்கல. அதானே ஒரு கவலைக்குரிய இடம் தான். விவசாயிகளுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்குது, மீனவர்களுக்கும் இந்த பிரச்சனை தான். பட்டியை பொண்ணு ரப்பி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு விவசாயம் மாதிரி தான். என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ காணிக்க நெல் வெட்டி இதண்டி கொண்டிருக்க வார வைக்கு முந்தி எனக்கு தெரிஞ்சு முந்தி பட்டியலோட வருவினம் சில பேர் கஷ்டப்பட்டார்கள். அப்போ நெல் வெட்டி எடுக்க கொடுக்குறது, ஒரு பட்டி நெல் கொடுக்குறது அப்படி. அதே மாதிரி நாங்கள் இப்போ வீடியோ எடுக்க வரைக்கும் இவியல் அதிகமான மீன் பட்டிருக்கபடியாக எங்களுக்கும் பையக்க இந்தாங்கன்னு சொல்லி தந்திருக்கிறோம். ஒரு அவன் சந்தோஷத்தை எங்களோடையும் பங்கு கொண்டு எங்களையும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறோம். நல்ல விஷயம். இப்படிப்பட்ட ஆனால் என்ன ஒரு சோகமான விஷயம்னு சொன்னால், இவ்வளவு மீன் பிடிபட்டும் அந்த மீனுக்கான விலை அவர்களுக்கு இன்னுமே தெரியவில்லை. என்ன விலை என்று அவர்களுக்கு தெரியலை. விற்கிறவைக்கு மீனை மீனக்கட்டு கடலுக்கு போய் கஷ்டப்பட்டு பிடிச்சி விற்கிறவையை விட வேண்டவ தான் இதான் இந்த விலைக்கு வேண்டுவேன்னு சொல்லி சொல்கிறது சரியான ஒரு கஷ்டமான விஷயம்தான். அது எல்லாத்துலேயுமே அப்படித்தான், விவசாயிகளுக்கும் அப்படித்தான், கடற்தொழிலாளர்களுக்கும் அப்படித்தான். இப்போ எனக்கு தெரிஞ்சது வேறு ஆட்களுக்கும் அப்படி இருக்கலாம். ஓகே சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்வோம். மறக்காமல் புதுசாக யாராவது இந்த வீடியோவுக்கு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. தொடர்ந்து தொடரும்.